இருந்தோம்பி இல் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டே என குறிப்பிட்டிருப்பார் வள்ளுவ பெருந்தகை. இல்வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா விருந்தோம்பல் பண்பு மிக செழிப்புற்று இருக்க வேண்டும். இப்போ விருந்தோம்பல் ஒரு இல்லத்தாரினுடைய கடமையே விருந்தோம்பல் பண்பு தான் அப்படின்னு சொல்வாங்க. விருந்தே தானும் புதுவது புனைந்த யாப்பின் மேற்றே அப்படின்னு தொல்காப்பியம் குறிப்பிடுகிறது. விருந்துனா என்னது? புதிதாக வருபவர்களை உபசரிப்பது தான் விருந்து. ஆனா நாம என்ன புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்? வீட்டில் இருக்க மாமா, மாமி, அத்தை, தாத்தா, பாட்டி, பெரியம்மா, பெரியப்பா இவங்கெல்லாம் வந்தா இவர்களை உபசரிப்பதுக்கு பெயர் விருந்து அப்படின்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த காலத்துலலாம் விருந்தினர்கள் அப்படின்னா புதிதாக வருபவர்கள் தான் விருந்தினர்கள். அது ஏன்? பெரும்பாலும் கூட்டு குடும்பம் தானே இருந்தது. அதனால ஒரு குடும்பத்திற்குள்ள எல்லா உறவுகளும் அடங்கிவிடும். அதனால நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரும் ஒரு குடும்பமாக பாவிக்கக்கூடிய ஒரு சூழல் சங்க காலத்துல இருந்திருக்கு. அதனால விருந்தினர்கள் அப்படின்னா முன்பின் அறியாதவர்கள், புதிதாக வருபவர்களைத்தான் விருந்தினர்கள் அப்படின்னு சொல்வாங்க. இவங்களுக்கெல்லாம் நாம போடுற விருந்து விருந்துனே நாம சொல்ல மாட்டோம்.